சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு UGTRB PT BRTE exam 2026. So இந்த தேர்விற்கு தமிழ் பாடத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக செகண்ட் பேஜானது நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ பிப்ரவரி, சரிங்களா, பிப்ரவரி 8 முதல் இந்த பயிற்சி தேர்வுகளை உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை முழுமையாக பயன்படுத்துறீங்க. ஸோ இந்த செகண்ட் பேஜில் உங்களுக்கு என்ன ப்ரொவைட் பண்ணுறோம் சொல்லி பார்க்கும் பொழுது, ஃபர்ஸ்ட் ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 20 தொகுதிகள் உங்களுக்கு நம்ம கொரியர் அனுப்பிடுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலுக்கு அடுத்து நீங்கள் டெஸ்ட்டு 120 தேர்வுக்கான டெஸ்ட்டு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம், டெஸ்ட் பேஜ். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ப்ளஸ் PDF ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த ஆன்லைன் தேர்வு என்பது நம்முடைய சுபிக்குழுவினுடைய மொபைல் ஆப்ஸில் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிடிஎஃப்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் இதனுடைய பிடிஎஃப் ஒவ்வொரு தேர்வுக்கும் கொஷின் ஆன்சர் பிடிஎஃப் நம்ம கொடுத்துறோம். ஸோ அப்போ ஆன்லைன் தேர்வை மொபைல் ஆப்ஸ்லையும் பிடிஎஃப்பை வாட்ஸ்அப்லையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது போக பயிற்சிகள் கொடுக்குறோம், ரெக்கார்டிங் கிளாஸஸ் கொடுக்குறோம். இந்த ரெக்கார்டிங் கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். அது போக 30,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்க் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது ஆன்லைன் மெட்டீரியலாக மொபைல் ஆப்ஸ்லேயே இருக்கும். நீங்கள் மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு ஆப்ஷனை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது போக இறுதிக்கட்ட திருப்புதலுக்காக தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு 8500 கொஷின் மட்டும், ஒன்லி கொஷின் 8500 இதை பிடிஎஃபா வாட்ஸ்அப்ல ப்ரொவைட் பண்றோம். அப்ப இந்த செகண்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ்லையும் நம்ம ப்ராசஸ் பண்றோம், வாட்ஸ்அப்லையும் உங்களுக்கு ப்ராசஸ் பண்றோம். அப்ப இந்த பேஜ்ல இணையக்கூடிய ஆசிரியர்கள் நீங்க மொபைல் ஆப்ஸையும் பயன்படுத்தணும், வாட்ஸ்அப்பையும் பயன்படுத்தணும். அப்ப இந்த ரெண்டு குரூப்லையுமே நீங்க ஆட் ஆகணும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 20 தொகுதி. ஸோ இந்த பிடிஎஃப்பை கையில் வச்சுக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கா இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். ஸோ 33 மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு இந்த மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ மெட்டீரியல் வாங்கிறீங்க, டெஸ்ட்டு, கொஸ்டின்ஸ், அதே மாதிரி ப்ராக்டிஸ் கிளாஸ். ஸோ இது மொபைல் ஆப்ஸ் வாட்ஸ்அப்பை எப்படி நம்ம பயன்படுத்தணும், ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்பாக இந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய சாம்பிள் எல்லாருமே கேட்கக்கூடியது, நீங்கள் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோர்னு ஒரு பேஜஸ் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளுடைய ஆன்லைன் மெட்டீரியல் எல்லாமே PGTRB, UGTRB, BEO, second grade teachers, அதே மாதிரி டெட் எக்ஸாம் எல்லாத்துக்கான லிங்க் இதில் டோட்டலாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் லிங்கை நீங்கள் ஓப்பன் பண்ணணும்னா முதல் லிங்கே வந்து பார்த்தீங்கன்னா PT PRT exam UGTRB PT PRT exam Tamil. So இந்த தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 120 டெஸ்ட்டு, 30,000 கொஸ்டின் பேங்க்கு, 21 புத்தகம். இந்த 21ங்கிறது 20 புத்தகம் உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவோம். ஒரு புத்தகத்தினுடைய PDF கொடுத்துருவோம். ஸோ அடுத்து ரெக்கார்டிங் கிளாஸஸ், 8500 பயிற்சி வினா. ஸோ இது ஃபுல்லாக உள்ளடக்கியது முதல் லிங்க். இதில் நம்ம டோட்டலாக அமௌண்ட்டு 6500 சொல்லியிருக்கோம். ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 7000 ரூபாய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது 7200 சம்திங் வரும். ஏன்னா இது ஜிஎஸ்டியோட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இந்த ரேட்டு நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே யூஸ் பண்ணீங்கன்னா 6500. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இந்த முதல் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. முதல் லிங்கை கிளிக் பண்ணோம்னா டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் என்னென்ன ப்ராசஸ் பண்ணியிருக்கோம் எல்லாமே இருக்கும். அப்படியே நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. அது பக்கத்தில் சைடில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு புத்தகத்தினுடைய PDF முழு புத்தகமும் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த புத்தகத்தை அப்படியே கிளிக் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முதல் புத்தகம் கிளிக் பண்ணுறோம். ஸோ கிளிக் பண்ணும் பொழுது உங்களுக்கு 456 பக்கங்களை உள்ளடக்கிய யூனிட் 1க்கான ஸ்டடி மெட்டீரியல் ஒன்லைனர். அப்போ இதில் முதல் பேஜில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கையேடு முதல் பக்கத்துலேருந்து 227 பக்கம் வரைக்கும் இருக்கும். ஒன்லைனர் 228 பக்கத்துலேருந்து 456 பக்கம் வரைக்கும் இருக்கும். அப்போ ஒன்லைனர் ஸ்டடி மெட்டீரியல் ரெண்டும் இதில் இருக்குது. ஸோ இதனுடைய பொருளடக்கம் என்ன, ஸோ அதை நம்ம தெளிவாக இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ பொருளடக்கத்தை பார்த்துட்டு அப்படியே ஸ்டடி மெட்டீரியலுடைய சாம்பிள் ஃபுல்லாமே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி தேவைங்கிற பட்சத்தில் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அப்போ பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராசஸையும் மொபைல் ஆப்ஸை எப்படி யூஸ் பண்ணணும், அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்றீங்க, மொபைல் ஆப்ஸில் ஸ்டோரில் போய் இந்த சாம்பிள் ஃபுல்லாக பார்க்குறீங்க. அதே மொபைல் ஆப்ஸ் ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஹோம்னு ஒரு பேஜஸ் இருக்கும். அது பக்கத்தில் ஸ்டோர்னு ஒரு பேஜஸ்ன்னு இருக்கும், அதுக்கு அடுத்து தான் ஸ்டோர் இருக்கும். அந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா UGTRB BRT exam. சரி, நல்லா கவனிங்க, UGTRB BRT Tamil test page 2026. நீங்கள் பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா வரக்கூடியது. அந்த பேஜஸை கிளிக் பண்ணி UGTRB BRT Tamil test page 2026 வருதான்னு பாருங்க. வருதான்னா நீங்க இணைஞ்சாதான் அது வரும். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து சாம்பிளுக்கு சொல்லியாச்சு, மெட்டீரியல் உடைய டீட்டெயில் எல்லாமே கொடுத்தாச்சு. நீங்க பர்ச்சேஸ் பண்ணோன்னே பிளே ஸ்டோர்ல போய் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் டைப் பண்ணி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணணும். ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணும் பொழுது உங்களுடைய நேம், ஃபோன் நம்பர் கொடுத்து தான் இன்ஸ்டால் பண்ணுவீங்க. அப்ப என்ன ஃபோன் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பரை வாட்ஸ்அப்ல எனக்கு கொடுத்துடணும். அப்ப ஆப்ஸ் இன்ஸ்டால் நம்பர்னு சொல்லி இன்ஸ்டால் பண்ணும்போது கொடுத்த ஃபோன் நம்பரை கொடுத்துடணும். அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பர்னு சொல்லி உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்துடணும். அந்த ரெண்டு நம்பரையும் எடுத்து தான் உங்களை ஆப்ஸ்லையும் மொபைல் ஆப்ஸ்லையும் அதே மாதிரி வாட்ஸ்அப்லேயும் ஆட் பண்ணிடுவோம். வாட்ஸ்அப்பில் கொஷினோட பிடிஎஃப் கொடுத்துருவோம். மொபைல் ஆப்ஸில் நீங்கள் கொஷினை ஆன்லைனில் எழுதுறது, 30,000 கொஷின்ஸை ஒர்க் அவுட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அப்போ ரெண்டுலேயும் எப்படி இணையணுங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன். அப்போ அந்த பேஜஸை கிளிக் பண்ணும்போது UGTRB BRT exam Tamil test page 2026ன்னு நீங்கள் நம்பர் கொடுத்து உங்களை ஆட் பண்ணணும்னு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா மேலே ஓவர் வியூன்னு இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளும் பொழுது ஓவர் வியூ, அட்டண்டன்ஸ், அசைன்மெண்ட்னு ஒன் பை ஒன்னாக வரும். அதில் வீடியோன்னு ஒரு செக்ஷன் வரும். ஸோ அந்த வீடியோவை கிளிக் பண்ணீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணல. ஸோ 8ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வீடியோ ஃபுல்லாக அதில் இருக்கும். ரெக்கார்டிங் கிளாஸஸ் அதை அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணீங்கன்னா UGTRB Tamil பேஜ்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலுடைய PDF online மெட்டீரியலாக இதில் இருக்கும். நீங்கள் இப்போ ட்ராவல் பண்ணுறோம்னா இந்த மெட்டீரியலை ஓப்பன் பண்ணி படிச்சுக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அடுத்து கொஷின் பேங்க், அடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கானது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 100 டெஸ்ட் பேஜோட கொஷின் PDF இதில் இருக்கும். நீங்கள் OMR வச்சு எழுதிக்கிறதுக்கு. அப்போ ஸ்டடி மெட்டீரியல் இதில் கொடுத்துருக்கோம். அந்த 30,000 கொஷின் பேங்க் இதுக்குள்ளே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொன்றையுமே ஓப்பன் பண்ணி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம் ஸ்டடி மெட்டீரியலுங்கிற ஃபோல்டரில். அதே மாதிரி டெஸ்ட் கொஷின்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பிடிஎஃபாக கொடுத்துரும். ஆனால் ஆன்லைன் தேர்வு எப்படி எழுதணும், அதுதான் இங்கே மெயினானது. அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா UGTRB test பேஜில் ஸ்டடி மெட்டீரியலில் போய் மெட்டீரியல், கொஷின் பேங்க்கு, ஒன்லைனர் எல்லாமே அதில் இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டுன்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டு இது வரைக்கும் நம்ம கொடுக்காதனால எம்டியாக இருக்கும், சரிங்களா? அந்த டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டரை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டில் ஸ்டார்டிங் டேட், எண்டிங் டேட்னு இருக்கும். ஸோ அந்த ஸ்டார்டிங் டேட்லேருந்து எண்டிங் டேட்டுக்குள்ளே நீங்கள் எக்ஸாமை முடிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், வாரத்தில் 3 நாள் உங்களுக்கு தேர்வு கொடுக்குறோம். திங்கக்கிழமை ஒரு தேர்வு இரவு 9:30 மணிக்கு நான் கொடுக்குறேன்னா புதன்கிழமை இரவு 9:30 மணிக்குள்ளே அந்த தேர்வு முடிஞ்சிடும். அதுக்குள்ளே அந்த தேர்வை ஆன்லைனில் நீங்கள் எழுதி ஆகணும். எழுதி சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுடைய மார்க்கு, நீங்கள் எவ்வளோ ரேங்க் எடுத்திருக்கீங்க எல்லாமே அதில் வந்துடும். ஸோ ஒரு தேர்வு உங்களுக்கு கொடுத்துட்டு அடுத்து நான் அதை குறித்த ஒரு எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போதைக்கு நீங்கள் வீடியோ செக்ஷனில் போய் ரெக்கார்டிங் கிளாஸஸை ஃபாலோ பண்ணிக்கலாம். டெஸ்ட் ஃபோல்டரில் போய் டெஸ்ட் எழுதிக்கலாம். ஸோ அடுத்து வந்து ஸ்டடி மெட்டீரியலில் போய் கொஷின் பேங்க், ஒன்லைனர், மற்ற ப்ராசஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்குறேன். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.